அன்புள்ளம் கொண்ட நண்பர்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கங்கள். Pamani jothidam சேனல் சார்பாக உங்கள் அனைவரையும் அன்போடு வரவேற்கிறேன். இந்த பதிவில் வந்து நம்ம டிசம்பர் மாத பலன்கள் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்க போகிறோம். முதல்ல நம்ம மாத பலன்கள் முன்னால் சொல்லிட்டு இருந்தோம், நடுவில் கொஞ்சம் பிரேக் ஆகிட்டு. சரி, இப்பொழுது நம்ம திரும்ப ஒவ்வொரு மாதத்துக்கும் பலன்கள் கரெக்டாக சொல்லலாம். ஏன்னா கோயில் பூஜையும் பார்க்குறதுனால எனக்கு கொஞ்சம் அதில் கொஞ்சம் நிறைய ஹிக்கப்ஸ் இருந்தது. சரி, இப்போ இனிமேல் அதெல்லாத்தையும் நம்ம கிளியர் பண்ணிவிட்டு இனிமேல் ஒவ்வொரு மாதமும் நம்ம வந்து மாத பலன்கள் நம்ம சொல்லலாம் அப்படின்ற அந்த கான்செப்டுக்கு வந்தோம். ஏன் மாத பலன்கள்னா, இப்போ இந்த ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மாதமும் எல்லாருக்கும் பல குழப்பங்கள், பல மாற்றங்கள் நடக்கிறது. அதனால் அந்த மாற்றங்கள்னால என்ன நடக்கும் அப்படின்ற ஒரு எல்லாருக்குமே ஒரு சிக்கல், ஒரு அடுத்து என்ன பண்ணுற குழப்பங்கள் இதெல்லாம் இருக்கும்பொழுது அப்போ இந்த மாத பலன்கள் வந்து நிறையா உதவியாக இருக்கும் அப்படின்றதுனால ஒவ்வொரு மாதத்துக்கும் நம்ம வந்து ஒரு மாதிரி பிளான் பண்ணி பண்ணலாம் அப்படின்னு சொல்லி நம்ம சொல்கிறோம். மாத பலன்கள்னு சொல்லும்போது நம்ம சூரியனுடைய நகர்வுகள் ஒரு மாதத்துக்கு சந்திரன் எல்லாத்தையும் சுற்றி வந்துடும். அப்போ வந்து சூரியனும் அது மாதிரி ஒரு வருஷத்தில் எல்லாருக்கும் சுற்றி வந்துடும். அப்போ ஒவ்வொரு ராசிக்கும் பார்த்தீங்கன்னா சூரியன் ஏதான ஒரு பாவத்தை வந்து காமிக்கும். 12 ராசியிலையும் ஒவ்வொரு ராசிக்கும் சூரியன் ஏதான ஒரு பாவத்தை காமிக்கும். ரெண்டாவது, சூரியனுடைய பயணம் இருக்கு இல்லையா, அந்த போகக்கூடிய பயணம் வந்து ஒரு ஒரு நட்சத்திர கால்லையும் போகும். அப்போ எந்த நட்சத்திர காலில் போகிறது, அந்த ராசிக்கு இது எத்தனாவது இடத்துல இருக்குது, அப்போ எந்த மாதிரி பலன் நடக்கும், இந்த மாதிரி நம்ம வந்து ஒரு வித்தியாசமான ஆங்கிளில் நம்ம பார்ப்போம் அப்படின்றது தான் அந்த பதிவனுடைய நோக்கம். ஸோ அதனால் வந்து இந்த டிசம்பர் மாதத்துக்கு எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்க போகிறோம். இந்த டிசம்பர் மாதத்தில் பார்த்தீங்கன்னா 3ஆம் தேதி 3/12/2024 அன்னைக்கு வந்து செவ்வாய் வந்து வக்ரம் ஆரம்பிக்கிறது. செவ்வாய் வந்து வக்ரம் ஆரம்பிக்கிறது. அதே 3/12 அன்னைக்கு சுக்கிரன் வந்து மகர ராசிக்கு பெயர்ச்சி ஆகுது. சுக்கிரன் வந்து மகர ராசிக்கு பெயர்ச்சி ஆகுது. 4ஆம் தேதி அன்னைக்கு புதன் வந்து வக்ர நிவர்த்தி ஆகுது. ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, அந்த செவ்வாய் வக்ரம் ஆரம்பம் இருக்கு, அந்த செவ்வாய் வீட்டில் தான் புதன் இருக்கு. அவர் 4ஆம் தேதி அன்னைக்கு புதன் வந்து வக்ர நிவர்த்தி ஆகுது. அது மாதிரி வந்து 16ஆம் தேதி அன்னைக்கு சூரியன் வந்து விருச்சிக ராசிலேருந்து தனுர் ராசிக்கு போயிடுறது. சரி, இப்போ இதெல்லாம் வந்து இந்த மாசத்துல நடக்கக்கூடிய கிரக சுழற்சியில நடக்கக்கூடிய நிகழ்வுகள். இப்போ வந்து அதே மாதிரி இந்த சூரியன் பயணம் பார்த்தீங்கன்னா இவர் 2ஆம் தேதி அன்னைக்கு கேட்ட நட்சத்திரத்துக்கு வந்துடுறார். சூரியன் வந்து 2ஆம் தேதி அன்னைக்கு கேட்டை அனுஷ நட்சத்திரம் கேட்டை நட்சத்திரத்துக்கு வந்துடுறாரு. இந்த கேட்டை நட்சத்திரத்திலேயே 15ஆம் தேதி வரைக்கும் பயணிக்கிறார்.
கேட்டை நட்சத்திரத்தில் 15ஆம் தேதி நைட்டு 16ஆம் தேதி காலையில் அந்த நேரத்தில் வந்து அவர் மூல நட்சத்திரத்தில் பயணிக்கிறார். அப்புறம் இந்த மாதம் 28ஆம் தேதி வரைக்கும் அந்த மூல நட்சத்திரம் தான். அப்புறம் மூல நட்சத்திரத்து 28, 30, 31 இந்த 3 நாள் வந்து 28 வரைக்கும், 28 அன்னைக்கு பூராடம், 28, 30, 31 பூராட நட்சத்திரம் பயணிக்கிறார். அது வந்து சுக்கிரனுடைய நட்சத்திரம். ஸோ இது மாதிரி வச்சுட்டு நம்ம இந்த காலகட்டங்களில் எதெல்லாம் செஞ்சுக்கலாம், எதெல்லாம் நம்ம அவாய்ட் பண்ணலாம் இந்த காலகட்டங்களில் அப்படின்னு தான் ஒரு ஒரு ராசிக்கும் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க நம்ம அந்த பதிவில் போய் ஒரு ஒரு ராசிக்கும் அப்படி இருக்குன்னு பார்ப்போம். அன்புள்ளம் கொண்ட சிம்மராசி அன்பர்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கங்கள். இந்த சிம்மராசின்றது காலபுருஷ தத்துவத்தில் 5வது வீடாக இருக்குது. இந்த வீட்டுக்கு அதிபதி சூரியன் தான். இந்த வீட்டுக்கு அதிபதி சூரிய பகவான் தான். இந்த வீட்டில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள்னு பார்த்தோம்னா மக நட்சத்திரம், பூர நட்சத்திரம், உத்தர நட்சத்திரம் 1ஆம் பாதம் இதெல்லாம் இருக்குது. மகம்ன்றது வந்து கேதுவோட நட்சத்திரம், பூரம்ன்றது சுக்கிரனுடைய நட்சத்திரம், அதுக்கு அடுத்து இருக்கக்கூடிய உத்திரம்ன்றது சூரியனுடைய நட்சத்திரம். சரி, இது வரைக்கும் வந்து இது வந்து என்னென்னா இந்த இப்போ நடக்கக்கூடிய கண்டகச்சனி வேறு நடக்கிறது. உங்களுக்கு ஆல்ரெடி வந்து சனி பார்வை, அது கண்டகச்சனியாக நடக்கிறது. தொழில் ஸ்தானத்தில் வேற குரு பகவான் வக்ரமாக இருக்கார். அதனால் வேலைகள் வந்து கிடைக்கிற மாதிரி இருந்து வந்து கிடைக்காம போகிறது. இல்லை ஏற்கனவே வேலையில் இருந்தீங்கன்னா அதில் வந்து உங்களுக்கு பெரிய இடைஞ்சல்கள், சிக்கல்கள், கூட வேலை பார்க்குறவங்களுடைய பிரச்சனைகள், ஒர்க் லோடு அதிகமாக இருக்கிறது, உங்களுக்கு மேலே இருக்கக்கூடிய அதிகாரிகளுடைய பிரச்சனைகள் இதெல்லாம் இருக்கும். தொழில் ரீதியாக தொழில் பண்ணுறவங்க அப்படின்னு பார்த்தா கூட அவங்களுக்கு வந்து பொருளாதார ரீதியாக பிரச்சனைகள் இருக்கும். அதனால் இந்த வேலையை விட்டுட்டு வேறு வேலை இந்த தொழிலை விட்டுட்டு வேறு தொழில் பண்ணலாமா, இல்லை இந்த தொழிலே ஏதாவது ஒரு மாடிஃபை பண்ணலாமா, இந்த மாதிரி பலவிதமான யோசனைகள் போயிட்டு இருக்கிற காலமாக தான் இருக்குது. இந்த மாதம் வந்து டிசம்பர் மாதம் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தோம்னா, உங்கள் ராசிக்கு அதிபதி அவர் உங்களுக்கு 4வது வீட்டில் இருந்தார். சூரியன் 4வது வீட்டில் இருக்கார் இந்த மாத தொடக்கத்தில். அந்த வீட்டில் உங்களுக்கு 2, 11க்கு அதிபதி புதன் வந்து வக்ரமாக இருந்தார். இப்போ வக்ர நிவர்த்தி ஆகிறார். அந்த வீட்டோட அதிபதி செவ்வாய் வந்து வக்ரமாகிறார், நீசமாக இருக்கார், அவர் வக்ரமாகிறார். இது மாதிரி வந்து ஒரு நல்ல ஒரு சுச்சுவேஷன் உங்களுக்கு ஏற்படுறது. அது சிம்மராசி அன்பர்களுக்கு இந்த டிசம்பர் வந்து ரொம்ப முக்கியமான மாதமாக இருக்கும். உங்களுக்கு புதன் வந்து வக்ர நிவர்த்தி அப்படின்றதே ஒரு நல்ல விஷயம். அந்த வீட்டு அதிபதி 12ஆம் இடத்துல இருக்கிறது அது நல்ல விஷயம். அதனால் இது வரைக்கும் நீங்கள் நினச்சி கவலைப்பட்டுக்கிட்டு இருந்த விஷயங்கள், குழப்பமாக இருந்த விஷயங்கள் அதெல்லாம் வந்து முடிவு வரும். மெயினாக சிம்ம ராசிக்காரங்க பல பேர் வெளிநாடு போகணும்னு நினச்சிட்டு இருந்தீங்கன்னா அது வெளிநாட்டுக்கான வாய்ப்புகள் வர்றதுக்கான சான்சஸ் ரொம்ப அதிகமாக இருக்குது. நான் இன்னும் சொல்ல போனால் வெளிநாட்டில் இருக்கிறவங்க இந்தியாவுக்கு திரும்புறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லுவேன். இந்த சிம்மராசி சேர்ந்தவங்க வெளிநாட்டிலேருந்து இந்தியாவுக்கு வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குன்னு சொல்லுவேன்.
ஏன்னா வந்து தொழில் சம்பந்தமான மாற்றங்கள், இடமாற்றங்கள் அப்படிங்கும்போது நீங்கள் வந்து இந்தியாவுக்கு வரதுக்கான வாய்ப்புகள் தான் அதிகமாக இருக்குது. புத ஆதித்ய யோகம்ன்றதுனால நீங்கள் பிஸ்னஸ் எல்லாம் பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னா அதில் வந்து பொருளாதார ரீதியாக நிறையா ஹிக்கப்ஸ் இருக்கும். அதெல்லாம் வந்து தீர போகிறது, அதெல்லாம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக இது பண்ண போகிறது. நீங்கள் அதனால் முதலீடுகள் இன்னும் மேற்கொண்டு முதலீடு போட்டு அந்த பிஸ்னஸை பெருக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் நிறையா கிடைக்க போகிறது. உங்களுக்கு 3வது வீட்டுக்கும் 10வது வீட்டுக்கு தொழில் ஸ்தானத்துக்கும் அதிபதியானவர் சுக்கிரன் பார்க்குறார். அதனால் தொழில் ரீதியாக உங்களுக்கு நல்லாயிருக்கும். அந்த 10வது வீட்டிலாம் குரு பகவான் வந்து வக்ரமாக இருக்கார். அதனால் நல்லா இருக்கும் அப்படின்னாலும் எல்லாமே கொஞ்சம் ஸ்லோவாக நடக்கும். இவ்வளோதான். இது இப்படி தெரிஞ்சுக்கிங்கன்னா ஈஸி. உங்களுக்கு வந்து அதே நேரத்தில் சூரியன் உங்கள் ராசி அதிபதி எதில் பயணிக்கிறார்னா புதனுடைய நட்சத்திரத்தில் பயணிக்கிறார் முதல் 15 நாளைக்கு. ஸோ புதன்றது 2 பேருனுக்கு அதிபதியாக அந்த நட்சத்திரத்தில் சூரியன் பயணிக்கிறதுனால உங்களுக்கு புதிய தொடர்புகள், சிறிய தூர பயணங்கள், இது மூலமாக கான்ட்ராக்ட் சைன் பண்ணுறது, உங்களுடைய சகோதரர்கள் இவங்க எல்லார் மூலமாக உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால் பிஸ்னஸில் மேற்கொண்டு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கான ஒப்பந்தங்கள் இதெல்லாம் கையெழுத்து உண்டாகிறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. வேலை பார்க்குறவங்களுக்கும் அதே மாதிரி தான். முதல்ல இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு வேலையில் மாற்றங்கள், வேலையில் வந்து நீங்கள் நல்லா அச்சீவ் பண்ணுறது, வேலையில் வந்து உங்களுடைய டார்கெட் அதெல்லாம் அச்சீவ் பண்ணுறது, இந்த மாதிரியான பாசிட்டிவான விஷயங்கள் எல்லாமே நடக்க போகிறது. ஸோ எப்படி பார்த்தாலுமே இந்த மாதம் வந்து உங்களுக்கு முதல் 15 நாளைக்கு நல்லா சூப்பராக இருக்கும். பொருளாதார ரீதியாகவும் சரி, லாப ரீதியாகவும் சரி, முதல் 15 நாட்கள் நல்லா இருக்கும். பின் 15 நாட்கள் வந்து உங்கள் ராசிக்கு 5வது வீட்டுக்கு சூரியன் போகிறார். 5வது வீடு அப்படின்னு பூர்வ புண்ணிய ஸ்தானம். அந்த வீட்டு அதிபதி தான் உங்களுக்கு வந்து 10வது வீட்டில் இருக்கார். அதாவது குரு பகவான் அவர் வக்ரமாக இருக்கார். உங்களுக்கு வந்து 6வது வீட்டில் உங்களுக்கு சுக்கிரன் வந்துடுறார். 6வது வீட்டுக்கு சுக்கிரன் போயிடுறார். ஸோ உங்களுக்கு 6வது வீட்டில் சுக்கிரன், அதாவது தொழில்ஸ்தானாவது சுக்கிரன் 6ல், 5ஆம் வீட்டில் வந்து சூரியன், உங்களுக்கு 10வது வீட்டில் குரு பகவான் வக்ரம். உங்களுக்கு ஆல்ரெடி கண்டகச்சனி. இது மட்டும் இல்லாமல் 2 8ல் ராகு கேது. ஸோ ஆல்ரெடி 2 8ல் ராகு கேது, அவர் வந்து ஒரு பிரச்சனை. அது ஆல்ரெடி வந்து குடும்ப ரீதியாக பிரச்சனைகள், குடும்பத்தில் வாக்குவாதங்கள், திருமணத்துக்கு வாய்ப்பு இருந்தாலும் தள்ளி போகிறது, இந்த மாதிரி ஆல்ரெடி அந்த பிரச்சனைகள் இருக்குது. அதே நேரத்தில் வந்து கண்டகச்சனி சனி பகவான், அதனால் உடல்நிலை அடிக்கடி படுத்துட்டே இருக்கும், டயர்டாக இருக்கும், ஒர்க் லோடு கூட இருக்கும், அது ஒரு பிரச்சனை.
இப்போ வந்து தொழில் ரீதியாக போட்டியாளர்கள் அவங்க அதுவும் உங்களுக்கு வந்து வேலை பார்க்குற இடத்துல பெண்கள் இருந்தால் பெண்களால் உங்களுக்கு இடைஞ்சல் வரத்துக்கு வாய்ப்புகள் நிறையா இருக்குது. அந்த மாதிரியான பிரச்சனை தொழில் இடத்துல உங்களுக்கு பிரச்சனைகள் வரதுக்கான சான்சஸ் இருக்குது. ஆனால் உங்கள் ராசியபதி வந்து சூரியன் வந்து உங்களுக்கு 5வது வீட்டில் இருக்கிறது உங்களுக்கு மிக மிக பெரிய பலம். அவர் என்ன பண்ணுவார்னா இது எல்லாத்தையும் தாங்கி சமாளிக்கிறதுக்கு உண்டான ஒரு சுறுசுறுப்பையும் ஒரு மனோதிடத்தையும் கொடுக்க போகிறார். ஸோ அதனால் எப்படி இந்த பிரச்சனைகள் இருந்தாலும் இது எல்லாத்துலேயும் நீங்கள் ஃபேஸ் பண்ணி வந்துடுவீங்க. இது வந்து எப்போது 15 தேதிக்கு மேலே இந்த மாத இறுதிக்குள்ளே. ஸோ பொதுவாக வந்து முதல் 15 நாட்கள் வந்து உங்களுக்கு ஒரு சில லாபகரமாகவும், அடுத்த ஒரு 15 நாட்கள் வந்து உங்களுக்கு ஒரு சில விஷயங்களில் தடைகளாகும், தடைகளை தாண்டி நீங்கள் முன்னேறக்கூடிய சுச்சுவேஷனையும் கொடுக்க போகிறது. இதுதான் இந்த மாதத்தில் நடக்க போகிற பலன்கள். பொதுவாக உங்களுடைய ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் ஆனால் மகா நட்சத்திரம். மகா நட்சத்திரம்ன்றது கேதுவோட நட்சத்திரம். உங்களுக்கு 2ஆம் இடத்துல இருக்காரு. அதனால முதல்ல வந்து முதல்ல வந்து சூரியன் பயணிக்கக்கூடிய நட்சத்திரம் வந்து கேட்டை நட்சத்திரம். கேது இல்லை, கேட்டை நட்சத்திரம். கேட்டைன்றது புதனுடைய நட்சத்திரம். அந்த புதனுடைய வீட்டில் தான் கேது இருக்கார் உங்களுக்கு 2வது வீட்டில். ஸோ இப்போ வந்து பொருளாதார ரீதியாகவும் அந்த முதல் 15 நாட்கள் நல்லா இருக்கும் அப்படின்னு சொன்னது வந்து மகா நட்சத்திரத்துக்கு. இதுக்கு அடுத்த நட்சத்திரம் பூர நட்சத்திரம். பூரன் சுக்கிரனுடைய நட்சத்திரம். சுக்கிரன் வந்து உங்கள் ராசிக்கு 5வது வீட்டில் இருக்காரு. ஆனால் சுக்கிரன் எப்போ பெயர்ச்சி ஆயிடுறாருன்னா 3ஆம் தேதியே வந்து அவர் மகர ராசிக்கு போயிடுறார். ஸோ இந்த மாதம் ஆரம்பத்துலேருந்தே உங்களுக்கு தொழில் ஸ்தானாதிபதி, உங்கள் ராசிக்கு தொழில் ஸ்தானாதிபதி அவர் வந்து 6ல் இருக்கார். தொழில் ஸ்தானத்துலேயும் குரு வந்து வக்ரமாக இருக்குது. இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு 5வது வீட்டுக்கு சூரியன் போகிறார். ஸோ இந்த காலகட்டத்தில் தொழில் ரீதியாகவும் தொழிலையும் வியாபாரத்துலையும் நீங்கள் வேலை பார்க்குறவங்களா இருந்தால் கூட வேலை பார்க்குறவங்க, இது மாதிரியான எதிர்ப்புகள், போட்டியாளர்கள், இவங்கள்ட்ட வந்து நீங்கள் ஃபேஸ் பண்ணி வர்றோம், அவங்கள ஜெயிப்பீங்க. அதே மாதிரி உழைப்புக்கு அதிபதியான ஒரு வீட்டில் உட்காந்துருக்காரு. 6ஆம் இடம் உழைப்பையும் குறிக்கும், உங்களுக்குள்ள திறமையும் குறிக்கும். ஸோ தொழில் ரீதியான திறமைகளை நீங்கள் உழைச்சி நிரூபிக்கக்கூடிய காலகட்டமாக உங்களுக்கு இந்த மாத பின்பகுதி வரப்போகிறது. அது மட்டும் இல்லாமல் அந்த பின்பகுதியில் சூரியன் வந்து கேதுவோட நட்சத்திரத்தில் பயணிக்கிறாரு. அதனால் உடல்நிலை ரீதியாகவும் நீங்கள் பாதிக்கிறதுக்கோ உடம்பு சரியில்லாமல் உங்களுக்கு பிரச்சனைகள் வர்றதுக்கோ வாய்ப்புகள் இந்த மாத பின்பகுதியில் இருக்குது. ஸோ நீங்கள் உடம்புக்கு முடியாத வச்சா நீங்கள் உடனே காமிச்சு நீங்கள் அதை சரி பண்ணிக்கணும். இல்லாட்டினா ஒரு நாள் ரெஸ்ட் எடுத்தாலும் நீங்கள் பண்ணிக்கலாம். எப்படி பார்த்தாலும் இந்த மாதம் வந்து உங்களுக்கு முதல் பாதி மாதம் நன்னாவும் பின்னால் வரக்கூடிய பாதி மாதம் கஷ்டமாகவும் இருக்கிறதுக்கான, கஷ்டம்னு சொல்ல முடியாது, எதிர்ப்புகள் தடைகள் அதை தாண்டி வெற்றி பெறக்கூடிய மாதமாகவும் இருக்குது. நீங்கள் பொதுவாக வந்து இந்த ராசிக்கு அதிபதி சூரியன்றனால சிவபெருமான பிரதோஷ நேரத்தில் வணங்குறது இந்த மாதத்தில் வரக்கூடிய எல்லா பிரச்சனைகளையும் தாண்டி நீங்கள் ஜெயிக்கிறதுக்கு உங்களுக்கு வழிவகுக்கும். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.